ஓம் செல்வ கணபதியே சரணம். மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு குரு கொடுக்க எவர் தடுக்க, அதாவது சனி கொடுக்க எவர் தடுக்க என்று சொல்வார்கள். இந்த நேரம் மகர ராசி நேயர்களுக்கு குரு பகவான் கொடுக்க போகும் செல்வங்களை யாராலும் தடுக்க முடியாது. மகர ராசியின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அடுத்த கட்ட நகர்வுகளை குரு பகவான் நடத்தி கொடுப்பார். அதாவது பாதிக்கப்பட்ட மகர ராசி நேயர்கள், நன்றாக இருக்கும் மகர ராசி நேயர்களுக்கு இந்த பதிவல்ல. பாதிப்பில் மனமுடைந்து வேதனையில் தவிக்கும் மகர ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நிறைய நல்ல மாற்றங்களை, புதிய வாய்ப்புகளை கொடுக்க போகிறது. ராசியில் குரு பார்வை, 9, 11இல் குரு பார்வை. குருவின் பார்வை பலம் எல்லா ராசிகளுக்கும் நன்மையை செய்யும். பொதுவாக பகை ராசியாக இருந்தாலும் குருவின் பார்வை பலம் நன்மையை செய்யும். மகர ராசிக்கு மூன்றுக்கும் விரயஸ்தானத்திற்கும் உரிய குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இடம்பெயர்ந்து உள்ளார். இப்பொழுது அதாவது ஒரு மனிதன் வாழ்க்கையில் எதையும் எல்லாவற்றையும் சாதிக்க அவருக்கு தேவை, அந்த மனிதர்களுக்கு தேவை பணம், நிரந்தரமான வருமானம். அந்த நிரந்தரமான வருமானத்தையும் பணத்தையும் இப்பொழுது குரு பகவான் உங்களுக்கு பல ரூபத்தில், உத்தியோக ரூபத்தில் கொடுக்க போகிறார். உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசையில் பிறந்தவர்கள் மகர ராசி நேயர்களுக்கு இனி உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது. இரண்டாம் இடத்தில் சனி பகவான் கடந்த ஒரு 10 ஆண்டுகளாகவே நிறைய பின்னடைவுகளை சந்தித்த, பொருளாதார கஷ்டங்களை சந்தித்த, நிறைய கடன், நிறைய குடும்ப பிரச்சனைகள், இது பலவிதமான பிரச்சனைகள் பல பேர்களுக்கு இருக்கும். இந்த நிலையெல்லாம் மாறப்போகிறது. உடல் ஆரோக்கிய குறைவில் உள்ளவர்கள் குருவின் பார்வையால் நோய் விலகும், நோய் குணமாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது. உங்கள் மகள்கள் மகன்களுக்கு திருமண வாய்ப்புகள், திருமணம் நடக்கக்கூடிய நல்ல நேரம் இது.
மூதாதையர் மூலமாக சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு வரவேண்டிய இடத்தில் இருந்தால் அது வரும், அல்லது மூதாதையர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும், தந்தையின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நல்ல நேரம் இது மகர ராசினியர்களுக்கு. சனி பகவான் இரண்டாம் இடத்தில், மூன்றாம் இடத்தில் ராகு, மூன்றில் ராகு யோகங்களை கொடுப்பார். ராகு கொடுக்கும், அதாவது வெளிநாடு சென்று வியாபாரம் செய்ய, வேலை செய்ய முயற்சி செய்தவர்களுக்கு பலவிதமான தடைகள் இருந்திருக்கலாம் இதற்கு முன்பு. இனிமேல் அப்படி இல்லை. இனி அந்த தடையெல்லாம் நீங்கி தனவரவு உண்டாகும், நல்ல வேலைவாய்ப்பு உண்டாகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன், எட்டுக்குடிய சூரியன் உச்சம் பெற்று உள்ளார். சுக்கிரன் ஜீவனஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் மேசராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சந்திரன் இப்பொழுது நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், சந்திரன். இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய வளர்ச்சிக்கு ஆரம்பமாக முதல் பெல். தந்தை மூலமாக நிறைய நன்மைகள், அரசாங்கம் மூலமாக நல்ல நிறைய நன்மைகள், அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு வீட்டு பட்டா அல்லது ஏதாவது மின்சார இணைப்பு போன்ற ஏதாவது சிக்கல் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால், வழக்கு வம்புகள், நீதிமன்றத்தில் நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அவைகள் எல்லாம் தீரக்கூடிய நல்ல நேரம் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை பதிவதால் நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வியாபாரம், வருமானம் வரக்கூடிய எந்த தொழில் நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் சரி, அல்லது தனியார் நிறுவனங்களில் பணிபுரிந்தாலும், சுய தொழில், சுய வியாபாரம் எது செய்தாலும் அவையெல்லாம் இனி முன்னேற்றத்தை கொடுக்கும், நிறைய நல்ல மாற்றத்தை உருவாக்கும். மகர ராசி நேயர்கள் இதற்கு முன்பு எத்தனையோ முயற்சிகளை செய்து சோர்வடைந்து மனவேதனை பட்டு அப்படியே வெறுத்து போயிருப்பீங்க. கவலைப்பட வேண்டாம், குரு கொடுக்க போகிறார், தடுக்க யாருமே இல்லை. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள், யோகம் உண்டாகும். மகர ராசியை பொறுத்த மட்டில் வளர்ச்சியை நோக்கி உங்கள் பயணம் செல்கிறது. கணவன் மனைவி பிரிவில் ஒற்றுமை உண்டாகவும் வாய்ப்பு குருவின் பார்வையால். ஒரு குரு மிகப்பெரிய சுபகிரகம், மிகப்பெரிய சுபகிரகம், ரொம்ப நல்லவர், நல்லதை செய்யக்கூடியவர், மற்ற கிரக தோஷங்களை நீக்கக்கூடிய சக்தி குரு பகவானுக்கு உள்ளது. அதனால்தான் 9 12 ராசிக்காரர்களும் 27 நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும் இந்த குரு பயிற்சியை மட்டும் வச்சு தான் ஜோசியமே இயங்கும். குரு பயிற்சி சனி பயிற்சியை வைத்து தான் அந்த அந்த ஒட்டுமொத்த ராசிகளும் இயங்கும். இந்த இரு கிரகங்கள் மூலமாகத்தான் மிகப்பெரிய நன்மைகள் கெட்டவைகள் ஏற்படும். இப்போ குரு பகவான் நன்மையை செய்ய வந்துள்ளார். நிறைய நன்மைகள் நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கப் போகிறது. மாணவர்களுக்கு நினைக்கக்கூடிய நீங்கள் எந்த படிப்பை மேற்கொண்டு படிக்க நினைக்கிறீர்களோ அந்த படிப்பு கைகூடும், வெற்றி உண்டாகும், செல்வம் உண்டாகும். தந்தை மூலமாக, உறவுகள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக நன்மைகள் உண்டாகும். இந்த குரு பெயர்ச்சி எல்லாத்துக்குமே இப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாவற்றிலுமே நன்மை ஏற்படும். 9ஆம் இடத்தில் கேது இருந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, தன் தாத்தா பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் இப்போ குருவோட பார்வை 9ஆம் ஸ்தானத்தின் மீது. பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானம் என்றால் ஒருவர் வீடு, வசதி, பிள்ளைகள், சந்தோஷம், மகிழ்ச்சி, காரு, பங்களா எல்லாம் இருந்தால் அவன் பாக்கியவான்பா, அவனுக்கு கடவுள் எல்லாம் கொடுத்துருக்காரு. அந்த எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய குரு பகவானின் பார்வை பாக்கியஸ்தானத்தின் மீது, லாபஸ்தானத்தின் மீது, உங்கள் ஸ்தானத்தின் மீது, உங்கள் ராசியின் மீது நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. சனீஸ்வர பகவானுக்கு உங்க ராசிக்கு குடும்பாதிபதி சனீஸ்வர பகவான். நல்ல குடும்பத்தையும் நல்ல பிள்ளைகளையும் நல்ல வேலை வாய்ப்பையும் கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சனி ஸ்லோகம் சொல்லுங்கள். ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். குரு தசையில் பயணித்துக் கொண்டிருந்தால் இந்த நேரம் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். குரு தசை நடந்தால் பல பேர்களின் சுயரூபம், தேவையில்லாத பகைகள் வரும். அடுத்தவர்கள் குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கு உங்களுடைய கால் முன்னாடி போய் நிற்கட்டும். அவங்க வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை சங்கடம்னா தயவு செஞ்சு நீங்கள் உள்ளே போடாதீங்க, உங்களுக்கு கெட்ட பேர் வந்துடும். மகர ராசி நேயர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வயதில் மூத்தவர்களாக இருந்தாலும் இது நடக்கும். அதனால் நல்லது செய்யறதுக்கு உங்கள் கால் முன்னே போகலாம். நோய் விலகும். வயதில் மூத்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமைய ஆஞ்சநேய பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்கள். மகர ராசி உங்கள் பயணம் ஒரு சிறப்பான பயணமாக அமையப் போகிறது. இந்த 12 மாதங்கள் நிறைய நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க போகிறது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகப் போகிறது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகப் போகிறது. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். ரொம்ப பண கஷ்டம், ரொம்ப பண கடன் தொல்லைகள் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நீங்கள் பெருமாளை வழிபடுங்க. வராகி பெருமாளை வழிபடுவதன் மூலமாக நில பிரச்சனைகள் தீரும். வாடகை வீட்டிலே இருந்து கஷ்டப்படுறவங்க ஆதி வராகமூர்த்தி பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது சனிக்கிழமை என்று அரளிப்பூ அர்ச்சனை செய்து வழிபடும் பொழுது மாதம் ஒரு முறை, 9 மாதம் ஒரு முறை, வாரம் வாரம் ஒரு முறை, அதாவது 9 மாதத்தில் வாரம் ஒரே வாரம், அந்த ஒரு வாரம் எந்த வாரமாக இருக்கலாம், அந்த சனிக்கிழமை அன்று அவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் நிலம் பிரச்சனைகள் தீரும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் சொந்த வீட்டுக்கு போக வாய்ப்பு கொடுக்கக்கூடியவர் வராகமூர்த்தி, ஆதி வராகமூர்த்தி. அவர்தான் பூமிக்கு அதிபதி. நவகிரகங்களில் செவ்வாய் பூமிக்கு அதிபதி, அங்கார பகவான் பூமிக்கு அதிபதி. அதில் இந்த தசா அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா பெருமாள் ஆதி வராகமூர்த்தி தான் இந்த பூமிக்கு அதிபதி. அதனால் அந்த பகவானை வழிபடுவது, இரத்த நோய்கள், உடம்பில் உள்ள இரத்த நோய்கள் நீங்க ஆதி வராகமூர்த்தி பகவானை வழிபடும் பொழுது தோஷங்கள் விலகும், வீட்டில் நன்மை உண்டாகும், எல்லா செல்வங்களும் உண்டாகும். உங்கள் பயணம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். வணக்கம்.